ஓடி
நாங்க அப்பாவி, எந்த தப்பும் பண்ணல சாமி, விட்டுடுங்க.
ஓடின்ற. தப்பு பண்ணது நீங்க இல்லடி, நானு. இதுடிலாம் உங்க உடம்புல ஊறி போயிருக்கு. ஏய், நில்லு, எங்க வர? சொல்ல மாட்டீங்களா? காட்டு மிராண்டிங்களுக்கு காட்டு
லட்சுமி, லட்சுமி, ஐயா சாமி, ஐயா, ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, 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 அவளை விட்டுருங்க ஐயா, ஐயா உங்க காலில் விழுற ஐயா, ஐயா, என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, ஐயா நாங்க பண்ண எல்லா குற்றத்தையும் சொல்லிடுறோம் ஐயா, ஐயா, ஐயா நீங்க என்ன சொன்னாலும் செய்யறோம் ஐயா, நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்கிறோம் ஐயா, ஐயா சாமி.
ஏய், வாய் மூடு. நான் வேற என்ன சொன்னாலும் ஒத்துக்கணும்.
கேட்கிறோம் சாமி.
நீங்களும்
ஆ ஆ கேட்பாங்க சாமி, அவங்களும் கேட்பாங்க.
ஆ?
ஆ.
ஏய், ஒன்னா வச்சு செய்வாங்கடே என் ரத்தத்தின் ரத்தம். முடிஞ்ச அவங்கள டச் பண்ண பார்ப்போம்.
ஐயா எங்கம்மா?
ஊருக்கு போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு.
அப்படியா?
சரிங்க.
சரி.
ஹோட்டல்ல யார் இருக்கீங்க?
ஆ, இதோ வந்துட்டேன்.
பன்னி பிரியாணி இல்லையா?
சாப்பாடு சாம்பார் தாங்க இருக்கு.
பரோட்டா இல்லையா?
பரோட்டாலாம் பண்றது இல்லைங்க.
முருங்கைக்கானா எனக்கும் கோவிந்தனுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
கொஞ்சம் ஊறுகாய் வேணும்.
ஒரு நிமிஷம் இருங்க, கொண்டு வரேன். உள்ளே ஏன் வரீங்க? எதுக்கு எதுக்கு உள்ள வரீங்க?
வா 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 வா.
என்னது உங்களுக்கு என்ன வேணும்?
ஏய், கத்துன அவ்வளவுதான், வாய மூடிட்டு இருக்கணும் சொல்லிட்டேன்.
ஒண்ணு பண்ணிடாதீங்க. ஐயோ வேண்டாம், என் குழந்தைய ஒண்ணு பண்ணிடாதீங்க.
டேய் கோவிந்தா, எத்தனை நாளைக்கு தான் நாமளே வேர்வைய சிந்துறது? இன்னைக்கு இவ வேர்வைய சிந்தட்டும், சிந்தி தானே ஆகணும். இல்லைன்னா இவ புள்ள கோவிந்தா தான்.
நாம இப்ப இவள வேர்வை சிந்த வைக்கலாம்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வந்திருக்கலாம்டா.
இந்த வழக்கின் வாத பிரதிவாதங்களை பரிசீலித்து பார்த்ததில் குற்றவாளிகளின் குற்றங்கள் சாட்சி ஆதாரங்களின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் செய்திருக்கும் குற்றமானது இந்த நாகரீக சமுதாயத்தையே தலைகுனிய வைத்துள்ளது. இவர்களின் கொடூர செயல்களுக்கு மரண தண்டனையை விட வேறு எந்த பொருத்தமான தண்டனையையும் இவர்களுக்கு கொடுக்க இயலாது. இந்த தண்டுப்பாளையத்தை சேர்ந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
ரமேஷ் ரெட்டி கான்ஸ்டபிளா இருந்தவரு பெரிய ரேபிஸ்டா மாறிட்டாரு. கணக்கு தெரிஞ்சது பதினஞ்சு, கணக்கு தெரியாம இருக்கிறது இன்னும் எத்தனையோ. இப்ப இவரு தூக்கு தண்டனை கைதி. நாட்டை ஒரு கலக்கு கலக்கிட்டார்ல.
சாமி, அத்தனை ரேப்புகளை நீங்க ஒருத்தரே எப்படி பண்ணீங்க?
ஆமா சாமி, கிழவனுக்கு ரொம்ப கப்பு வந்துருச்சு. சொல்லுங்க சாமி.
சொல்லுங்க சாமி.
அட கூச்சப்படாம சொல்லுங்க
இருக்கட்டும், சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
சாமி, சொல்லுங்க.
மூடு வரணும்னா ரமேஷ் ரெட்டி இது முப்பத்தி ஆறு சூத்திரங்கள். டேய் ரமேஷ் ரெட்டி, நீ வெறும் பொம்பளைங்களை மட்டும்தான் ரேப் பண்ணிருக்கிற. ஆனா இவனுங்க ஆம்பளைங்களையும் விட்டதில்ல, கிழவிங்களையும் விட்டதில்ல. கொலை பண்ண பொணங்களையே ரேப் பண்ண ராட்சசனுங்கடா இவனுங்க. நீ படிச்ச ஸ்கூலுக்கே ஹெட்மாஸ்டர்டா இவனுங்க. துத்தரி புறம்போக்கு பசங்களா, நீங்க பண்ண பாவம்லாம் அந்த கடவுளுக்கே பொறுக்காதுடா. அடிங்க உங்களை ரெண்டு வச்சேன்னா தெரியும். பேய் புடிச்ச பரதேசி பண்ணாடைங்களா. ஏய், அங்க என்னடா சத்தம்?
ஏய், அவன் தலையை வெட்டி கையில வச்சுக்கிட்டு போலீஸ் கிட்ட மாட்டாம என் கிட்ட வாடா. உன்னை காப்பாத்துறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை பத்தி தெரியணுன்றதுக்காக தான் உன்கிட்ட இதை சொல்லிட்டு இருக்கேன். சரி சரி கிளம்பு, வேலையை முடிச்சுட்டு என்கிட்ட வா.
வணக்கங்க சாமி.
வணக்கம் வணக்கம்.
கும்பிடுறேயா.
அவசர வேலையா நான் கொஞ்சம் வெளியில போறேன். தோட்டத்தில் ராஜனா இருப்பாரு, போய் பாருங்க.
சரிங்க சாமி.
சரிங்க.
சாமி
கும்பிடுறேங்கய்யா.
ஆச்சரியமா இருக்கு, என்ன விஷயம்? அத்தி பூத்தா மாதிரி எல்லாரும் வந்திருக்கீங்க.
சாமி ஹரியானா போயிருந்தோமுங்க.
ஆறு மாசம் ஹரியானா, மூணு மாசம் மூணாறு, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீயும் சுத்திக்கிட்டே இருக்க. சொல்ல போனா நீ ஜம்மு எக்ஸ்பிரஸுக்கு ரெகுலர் கஸ்டமரா இருக்க.
அதெல்லாம் விடுங்க சாமி, உங்களுக்கு தான் தெரியுமில்லைங்க, நம்ம ஆளுகளுக்கு தூக்கு தண்டனை கொடுத்து போட்டாங்க. நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணுமுங்க.
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா அடுத்தவன் தலையை அறுக்கிறது, அப்புறமா என் காலில் வந்து விழுறது. ஐயோ, எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதே பொழப்பா போச்சு. ஏய் போன குர்ரா.
ஹலோ,
நான் ராஜண்ணா பேசுறேன்.
ஓ மைனர் ராஜண்ணாவா? என்ன விஷயம்?
ஆமா, நம்ம காளி கேஸ் என்னாச்சு?
தொள்ளாயிரம் ரேப்பு, நூத்தி ஐம்பது மர்டரு, முன்னூத்தி ஐம்பது இடத்துல கொள்ளையடிச்ச அந்த ரவுடிங்களை காப்பாத்துறதுக்கு அவங்க கொடுக்கிற பிச்சை காசு இந்த ஃபைல இருக்குல்ல, ஃபைல நவுத்துறது கூட பத்தாது ராஜண்ணா.
அப்படி சொன்னா எப்படிங்க? நீங்க நினைச்சா பார்த்து பண்ணலாம்ல.
கழுத்த இருக்கிற திருட்டு பசங்களுக்கு இவ்வளவு பண்றதே பெரிய விஷயம். இங்க பாரு ராஜண்ணா, நான் மத்த லாயர்ஸ் மாதிரி கிடையாது. நியாயம், நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம் இதெல்லாம் கொஞ்சம் கூட என்கிட்ட கிடையாது. உண்மை நேர்மைக்கு அடையாளமான அந்த நீதி தேவதை கையில இருக்க திராசுலயே வியாபாரம் பண்ற பக்கா வியாபாரி தான்.
என்ன சாமி என்னாச்சு?
போன்ல காரி துப்புறான்.
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி சாமி? நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணுமுங்க.
கை நிறைய பணம், பேக் நிறைய தங்கம், இதெல்லாம் கொட்டி கொடுத்தாலும் உங்க கேஸை எந்த லாயரும் எடுக்கிறதா இல்ல. இமேஜ் டேமேஜ் ஆகி பிளாக் கோட்டு மேல பிளாக் மார்க் விழுந்துருமோன்ற பயம். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தோம் நம்ம லாயர் இந்த கேஸை எடுக்கிறான்னா இந்த கேஸ்ல வாதாடுறதுக்காக எவ்வளோ பணம் வாங்குவான்றதை நீயே யோசிச்சு பாரு.
நாங்க எப்படியாச்சும் உங்க லாயர் கேட்ட மாதிரி நிறைய பணம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றோம் சாமி.
ஆமாங்க சாமி.
ஜெகபதி ரொம்ப கேவலமா டிரான்ஸ்ஃபர் ஆனாரமே.
எஸ், எல்லாமே பாலிடிக்ஸ் தானே மேடம்.
பாலிடிக்ஸ் ஃபேவர் பண்ணதே ஹோம் மினிஸ்டருக்கு தானே.
ஆறு வருஷம் ஆறு வருஷம் மேடம்.
என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் டீட்டெயிலா சொல்றீங்களா சார்?
எல்லாத்தையுமே நான் சொல்றேன் மேடம். அந்த கிரிமினல்ஸ் கேங்க எப்படியாவது பிடிக்கணும்னு பொண்டாட்டி புள்ளைய மறந்துட்டு சோறு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு அந்த கேங்க பிடிச்சாரு சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா மேடம்,
சார்,
யாருக்கு யா பர்த்டே இன்னைக்கு?
அதான் சார், அந்த தண்டுபாளையம் கேங்குக்கு தூக்கு தண்டனை கிடைச்சதுல, அதுக்கு தான் சார்.
ம்
சார்
உட்கார். நார்மலா ஒரு கிரிமினலுக்கு தண்டனை கிடைச்சா எந்த போலீஸும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த கேஸ்ல நம்ம செலிப்ரேட் பண்ணலன்னா தான் தப்பாயிடும். எதுக்கு சொல்லு?
சொல்லுங்க சார்.
இந்த கிரிமினலுங்க உள்ள இருந்தாதான் வெளியே ஜனங்க நிம்மதியா வாழ முடியும்.
வேண்டாம் வேண்டாம், அதுவும் இந்த டைம்லயாகும்.
ஏய், என்னடா டைமுங்கிற? நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரேப் பண்ணும்போது, கொலை பண்ணும்போது, கூத்தடிக்கும் போது டயத்தை பார்த்து தான் எல்லாம் பண்ணீங்களா? அவங்களுக்கு தண்டனை கிடைச்சது அவங்க செஞ்ச தப்புக்காக மட்டும் இல்ல, நாம செஞ்ச தப்பும் நிறையவே இருக்கு. மறந்து போயிட்டீங்களா நன்றி கெட்ட நாயங்களா?
நல்லாவே தெரியும், அந்த ஜெகபதி கேல மாட்டணும்னு வச்சுக்க, சப்பாத்தி பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துருவான்.
நாங்க மறுபடியும் இந்த வேலையில இறங்கணுமா?
அப்ப லாயருக்கு லட்ச லட்சமா எப்படி கொட்டி கொடுக்கறது? நீங்க வந்தா வாங்க, வரலன்னா விடுங்க, நானே தனியா போய்க்கிறேன்.
அக்கா, நீ ஏன்க்கா தனியா போற? நானும் வரேன், உசிரே போனாலும் பரவாயில்ல. நானும் உன்ற கூட வரேன்க்கா.
ம், என்னங்க ஆண்டி?
நேத்து பாத்ரூம் கழுவுறப்போ சூட்கேஸ் சாவி அங்கேயே விட்ட கண்ணு.
ஆ, சாவியா? அங்க எந்த சாவியும் இல்லையே.
அது ரொம்ப சின்னதா இருக்கும், நீங்க அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க.
அப்படியா? ஆ, ஓகே, அப்படின்னா நீங்களே வந்து பாருங்க ஆண்டி.
ஆ சரிம்மா.
அந்த ரூம்ல கிழவன் படுத்திருக்கான், நீங்க அவனை கவனிச்சுக்கோங்க. ஏய் வாங்கடி.
ஏய் போடா.
சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடுறா. ஏய் சீக்கிரம் போடு, கிளம்பலாம்.
ம் ம் தண்ணி ஊத்து.
அரே ரத்தன் பாய், இந்த நேரத்துல அந்த கேங்க நம்பி போய்கிட்டு இருக்கோம். இது சேஃபா?
தைரியமாயிரு பவன் பாய், அந்த கேங்குக்கும் நமக்கும் பழைய தொடர்பு இருக்கும்.
ம் ஆஹா ம்
உனக்கே அதெல்லாம் தெரியாது. பழைய கேங் இருந்தப்போ அவங்களுக்கே தெரியாம எனக்கு ஒரு டைமண்ட் வந்தது. சிட்டியிலே ஜுவல்லரி ஷாப்ல கோல்டு இருக்கோ இல்லையோ, இவங்க கிட்ட எப்பவோ இருக்கும்.
ஆ
அதை வச்சு மூணு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டே.
ஓ
ம், கியா கர்னா போலோ. அவங்க நம்ம பிசினஸ்க்கு நல்ல வழிகாட்டியா இருந்தாங்கோ.
ம் ஆஹா.
போலீஸ் அவங்களே உள்ளே தூக்கி போட்டதாலே நம்ம பிசினஸ் கிர்கயா.
ஒரு கேங்கு உள்ள போனா என்ன பாய், அதான் இன்னொரு கேங்கு இருக்கும் இல்ல. பகவான் நிம்மல் பக்கமே இருக்காரோ.
ஹா பவன் பாய், இந்த கேங்கு உள்ளே போறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி சேர்த்துக்கணும்.
ம் ம் ம்
<laughs>
அரே ரத்தன் பாய், இவனுங்க மனுஷங்களா இல்ல அரக்கங்களா?
ம், அவங்க வராங்க, சுமாரு.
என்ன சேட்டு, நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறதே இருக்கட்டும், முதல்ல மால் கொடு.
ம்
அரே ராம் ராம், எப்படி சட்னியாக்கி கொண்டு வந்தா எப்படி பணம் கொடுக்கறது?
ஆ பின்ன அப்படியே கொடுத்துடணுமா? எங்க ஆளுங்க மாட்டின மாதிரி நாங்களும் மாட்டிக்கணுமா?
இதுல டைமண்ட் இருந்திருந்தா பீஸ் பீஸா ஆயிருக்கும்ல.
டைமண்ட்னா வைரமா?
டைமண்ட்னா டைமண்ட் ரேட்டுங்க, கோல்டுனா கோல்டு ரேட் கொடுத்துடணுங்க. ஏமாத்தலாம்னு நினைக்கக்கூடாதுங்க.
அரே ராம் ராம், இவன் பேசுறது உங்களுக்கு புரியலே. டைமண்ட்னா நகை மேலே டைமண்ட் டிசைன் இருக்கும்னு சொல்றான், சம்ஜே?
ஆ
ஓ சரி கொடுங்க.
இந்தாங்கோ பணம்.
என்ன சாமி இது அநியாயம்? அப்பவும் இவ்வளவுதான் கொடுத்தீங்க, இப்பவும் இவ்வளவுதான் கொடுக்குறீங்க.
ஏன் சாமி மறுபடியும் இத்தனை நாளா தங்க விலை ஏறலையா என்ன?
சாமி, திருடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆ
சிக்கிட்டா மறைவான இடத்துல லத்திய லத்திய சொருகிடுவானுவ.
திருட்டு பொருள் விற்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியும்ல. சிக்கிட்டா லாட்டியோட சேர்த்து மிளகா பொடி தூவிடுவானுங்கோ.
நாங்க கஷ்டத்துல இருக்கோம், ஏதோ கொஞ்சம் பார்த்து போட்டு கொடு சாமி.
ஆ.
ஆ.
பார்த்ததும் போதும், போட்டதும் போதும். உங்க கஷ்டத்தை பார்த்தா நாங்க வெறும் கையோட போக வேண்டியதுதான். ஸ்டார்ட் கரோ பவன்.
அவனை தூக்கிட்டு போய் போதுங்கடா. வட்டியை கட்ட துப்பு இல்ல, அசலை கொடுக்க போறானா.
சாமி, எங்க ஆளுங்க உயிர்.
ரிசர்வ் பேங்க்ல பணம் எவ்வளவு சேஃபா இருக்குமோ அதே மாதிரி உங்க ஆளுங்க உயிரும் சேஃபா இருக்கும்.
ம் என்னமோ சாமி, உங்களை தான் நம்பி இருக்கோம். வரோம்.
ம், ஒரு நிமிஷம் இரு. பணம் கொண்டு வந்து கொடுத்தது உங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. இன்னொரு வேலையும் இருக்கு.
என்ன சாமி?
உங்க ஆளுங்க எல்லாரும் ஜெயில இருக்கானுங்க. ரேப்பு மர்டர்லாம் நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த சமயத்துல ரெண்டு மூணு நடந்தா நல்லா இருக்கும். அதுவும் அந்த ஜெகபதி ஸ்டேஷன் லிமிட்ல தான் நடக்கணும். அத அவனே டிவி நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயும் கொடுக்கணும். அப்போதான் எங்க லாயருங்க உங்க ஆளுங்க எல்லாரும் அப்பாவின்னு சொல்லி வாதாடுறதுக்கு சரியா இருக்கும்.
ஆனா இதை நீங்க யாரும் பண்ணிடக்கூடாது. வேற யாரையாவது வச்சு தான் பண்ணணும். இந்த கொலையில ஏற்படுற ரத்தக்காரை மட்டும் உங்க கையில படிஞ்சிடக்கூடாது. இந்த வேலையை நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க ஆளுங்களுக்கு நல்லது.
ம், சரிங்க சாமி. அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கம்மா.
ஆ, ஒரு நிமிஷம் இருங்க.
ம்.
சார், இங்க ரேப்பு மர்டரும் நடந்திருக்கு சார். நான் ஸ்பாட்ல தான் இருக்கேன் சார்.
ம்
சார், இந்த இன்சிடென்ட் நடந்து ஒன் ஹவர் ஆயிருக்கு சார். ஹஸ்பண்ட் அப்ராடில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சார். பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க சார். வீட்டில் இருந்த வேல்யூபிள் திங்ஸ் எல்லாம் ராபரி ஆயிருக்கு சார். அதோட சேர்த்து கேங் ரேப் ஆயிருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது சார்.
மீடியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டியா?
இன்னும் இல்லை சார், இனிமே தான் பண்ணணும்.
ம் பண்ணாத. பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பு. ம்
Okay sir.
இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடுத்தால் இரு மடங்கு பலத்துடன் பதிலடி, பிரதமர் எச்சரிக்கை. எந்த நாட்டின் மண்ணையும் அபகரிக்கும் எண்ணம் இல்லை என்றும் இந்தியாவின் இறையாண்மைக்கு யாராவது சவால் விடுத்தால் இரு மடங்கு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏழுமலை தெருவில் உள்ள ஒரு குப்பை தொட்டியில் தொப்புள் கொடியுடன் பச்சிளம் ஆண் குழந்தை பிணம் கிடைத்துள்ளது. அதை பார்த்த அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் குப்பை தொட்டியில் கிடந்த குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இன்னும் இரண்டு நாட்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ளது. இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. வணக்கம்.
மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி அசத்தல் வெற்றியை பெற்றது. இந்தியாவுக்கு வந்துள்ள மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் அணி டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தோல்வி அடைந்தது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
என்ன இன்னும் காணோம்?
ஏய் குண்டு, டிவில வந்துச்சா?
ரேடியோல
ரேடியோவிலையும் வரல, டிவிலையும் வரலன்னா பேப்பர்லயும் வராது. அவ்வளவுதான்.
நாயக் மூணு நாள்ல இது ரெண்டாவது இன்சிடென்ட்.
சார். Yes sir.
இல்ல?
ஆ Pratap இந்த கிரைம் டீமு, ஸ்னிஃபர் டாகு, அப்புறம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இவங்களுக்கெல்லாம் இமீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணிடு.
sir, எஸ்.